ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் <clears throat> good morning. எனக்கு என்ன தொண்டை கட்டினது வந்து சரியாகவே இல்லை. எல்லாருமே இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க, ரொம்ப ஹாப்பியாகவும் இருப்பீங்க. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்கள் எல்லாருக்குமே ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். என்றைக்குமே ஒருத்தி வறுமையில் போகிறதுக்கும் அரிப்புக்கு போகிறதுக்கும் சூழ்நிலைக்கு போகிறதுக்கும் சுகத்துக்கு போகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது, சரிங்களா? இவன் சொல்கிறானே, நான் போனேன் நான் போனேன் நான் போனேன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் சொல்கிறாங்க. 6 வருஷத்துக்கு முன்னாடி புருஷன் சரியில்லைங்கிற ஒரே காரணத்துக்காக, பிள்ளைகளை வளர்க்கணுமேங்கிற ஒரே காரணத்துக்காக தப்பு செஞ்சா ஆண்டவனா இருந்தாலும் ஏத்துக்குவார், சரியா? ஆனா ஓன்ட்ட வந்ததுக்கு பின்னாடி நான் என்ன தப்பு செஞ்சேன், எவன்கிட்ட கள்ளக்காதல் பண்ணதை நீ பார்த்த, இல்ல எவன்கிட்ட கழட்டி காட்டினதை பார்த்த, இல்ல எவன்கிட்ட வந்து படுத்திருந்ததை கண்ணார நீ பார்த்த, சொல்லுங்க. இப்போ வரைக்கும் இதை ஏன் நான் சொல்றேன்னு சொல்லி உங்களுக்கு நான் இப்போ சொல்றேன். இப்போ வரைக்கும் ஊர் மேல போய் உங்க ஆத்தா வீட்டுல வந்து அவுத்து காமிச்சு தேவையாத்தன வேலை பண்ணிக்கிட்டு இருக்கணும் அவசாரியையும் வச்சுக்கிட்டு நீ சும்மா இருக்க வீட்டுக்குள்ள சிவனேன்னு நான் வாட்டுக்கு இருக்கிறேன். 1000 திட்டினாலும் சண்டை போட்டாலும் பேசினாலும் நான் வாட்டுக்கு இருக்கிறேன்ல. உக்காந்துக்கிட்டு எப்ப பார்த்தாலும் நேத்து பேசின வார்த்தை என்ன வார்த்தை? நான் வந்து தொடாததா, நான் வந்து தழுவாததா, நான் அந்த இடத்த ஒண்ணும் பண்ணாமையா 3 புள்ள பெத்தேன், 3 புள்ள என்னங்க 3 புள்ள பெத்தேன், 3 புள்ள பெத்தேன், 3 புள்ள. என் பெத்தவன் எவனுமே புள்ள பெத்தேன் புள்ள பெத்தேன்னு சொல்லவே மாட்டானே. ஏன் இவனுக்கு என்ன சந்தேகமா இருக்குதா? இல்ல இவனுக்கு தான் பிறந்துச்சா? எனக்கு அந்த சந்தேகம் ஓடிக்கிட்டே இருக்கு. எதுக்கு ஓயாம அந்த வார்த்தையை சொல்றேன்? நான் புள்ள பெத்தா புள்ள பெத்தா, அப்ப மத்த பெண்கள்லாம் நான் புள்ளைய பக்காம நான் பாலாங்களா பெத்து வச்சிருக்காங்க? இப்ப நான் புள்ள பக்காம என்னம்மா பெத்து வச்சிருக்கேன்? எதுக்காக ஐயோ பாலா எனக்கு புள்ளைய கொடுத்துட்டேன், பாலா எனக்கு புள்ளைய கொடுத்துட்டானா நான் சொல்லிக்கிட்டு இருப்பேன். எவன் ஒருத்தன் ஒரு விஷயத்த ஓயாம சொல்லிக்கிட்டே இருக்கானோ அப்ப அந்த விஷயத்துக்குள்ள ஏதோ ஒரு ரகசியம் இருக்குன்னு அர்த்தம். நல்லா நீங்க கவனிங்க. கல்யாணம் ஆனா ஒரு புருஷனா இருந்தாலும் பொண்டாட்டியா இருந்தாலும் புள்ள பெப்பாங்க. அதாவது வந்து ஒரு பெண்களா இருந்தா என்ன சொல்லுவாங்க, எப்பா என் பிள்ளைக்காக கஷ்டப்படணும்டா, என் பிள்ளைய படிக்க வைக்கணும், ஒரு வேலைக்கு அனுப்பணும்பாங்க. இதே வீட்டுல இருக்க ஆண்களா இருந்தா என்ன பண்ணுவாங்க, பிள்ளைக்கு கல்யாணம் வச்சிருக்கேன், ஒரு லோனை வாங்கணும், ஒரு வேலை வாங்கி கொடுக்கணும், இதுக்காக நான் உழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு கணவன் மனைவி வந்து சொல்லுவாங்க, பிள்ளைகளுக்காகன்னு சொல்லுவாங்க. இவன் என்னமோ நான் புள்ள பத்தேன் புள்ள பத்தேன் புள்ள பத்தேன்னு மூச்சுக்கு முன்னாடி வாட்டி ஏன் பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டி ஏன் மக்கள் கூடிய சீக்கிரம் வந்து பொண்டாட்டி இல்ல, இவனும் ஒரு ஒப்பாட்டி தான், ஆனந்துங்கிறவன் பொண்டாட்டியை கூட்டிட்டு வந்து வச்சுதான் அவன் குடும்பம் நடத்துறேன், இவளும் ஒரு கூத்தியாதான் அப்படிங்கிறத மக்கள் எங்க கண்டுபிடிச்சிருவாங்கன்ட்டு எங்க நீங்க அந்த விஷயத்துக்குள்ள போயிடக்கூடாதுன்னு ஆவுன்னா பாத்தீங்களா, ஜமாத்துக்கு வா ஜமாத்துக்கு வா. 32 வருஷமா கவர்மெண்ட் உங்களுக்கு ஆதாரமே கொடுக்கலையா? நான் பாலா கூட வாழல, இந்த எங்களுக்கு எல்லாமே இருக்கே, நீ தான் பொண்டாட்டி பொண்டாட்டிங்கிற, நீ தான் சொல்லிக்கணும் பொண்டாட்டி பொண்டாட்டின்னு. சட்டத்துக்கு முன்னாடி போய் நிற்கும் போது நாங்க கல்யாணம் பண்ணது இதுதாங்க, நாங்க புள்ள பெத்தது இதுதாங்கன்னா செல்லாது. இப்போதைக்கு யாருங்க இருக்கிறா? இந்த அம்மா வந்து பேர் வேற வேற ஏதாவது பேர் வச்சிருந்தாலும் பரவாயில்ல, ஆனந்துன்னு சொல்லி புருஷனா அக்குரிட்டா போட்டிருக்கு, நீ வாழ்ந்துகிட்டு தான் இருந்தேன்னு சொல்ற அப்படின்னு. அதாவது வந்து சட்டத்துக்கு முன்னாடி ஆதாரங்கள் மட்டும்தான் பேசும். வாயில நான் கூட தான் யாரை வேணாலும் புருஷன் சொல்லலாம், செல்லாது. உடனே புருஷன் சொன்னாலே செல்லாது. நீ இன்னும் 50 வருஷம் வாழ்ந்தாலும் புருஷன் சொல்லி சொன்னா செல்லாது. ஏன்னா கூட இருக்கிறவ நான் ஒன்னே ஒண்ணு நேற்று அதை தான் நான் திரும்பியும் உங்களுக்கு பழமொழியா சொன்னேன். இப்போ உன் கூட இருந்துகிட்டு உன் கூட எல்லாத்தையும் வாங்கி தின்னுட்டு நான் இன்னொருத்தனுக்கு திறந்து காமிச்சுக்கிட்டு இன்னொருத்தக்கான அவுத்து காமிச்சுட்டு விடிய விடிய காதல் பண்ணிக்கிட்டு விடிய விடிய வீடியோ காலில் போய் அவுத்து போட்டு அமனமா காமிச்சுக்கிட்டு தேனா வேலை பண்ணுனா அந்த கர்மா என்னையே தான் கேட்கும், கண்டிப்பா கேட்கும். நான் அதை தான் பல வாட்டி சொன்னேன். நான் மனுஷங்களுக்கு பயப்பட மாட்டேன், கடவுளுக்கு பயப்படுவேன், மனசாட்சிக்கு பயப்படுவேன். ஏன்னா மனுஷனை ஏமாத்தி போடலாம், ஆனா ஆண்டவனை ஏமாத்த முடியாது. சரியா? எது அப்படி இருக்கிற பட்சத்துல நீ சும்மா இருக்கிறவளை எப்பயோ போனதை போனவா போனவன் இப்ப வரைக்கும் ஊர்மையை விட்டுக்கிட்டு இருக்க. ஊர்மையை விட்டு பல பேர்கிட்ட படுத்துட்டு வான்னு சொல்லி நீயே அனுப்பி வைக்கிற, நீயே கறி மீன் வாங்கி கொடுக்குற, இந்த பண்ணுமா சேனை இதாயிடுச்சு அதாயிடுச்சுட்டு. நான் நேற்று நைட்டு உண்மையாலுமே சொல்றேன், எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன் தெரியுமா? என் தங்கச்சிங்க எத்தனையோ பேர், அக்கா நீ மனசுக்குள்ள அழுகுற, உன் கண்ணுல அது தெரியுது, அது எங்களுக்கு தெரியுது அப்படின்னு சொல்லி கமாண்டு போட்டுச்சுக்க பத்தீங்களா? இதுதான் உண்மையான பாசம், இதுதான் உண்மையான ஒரு ஃபீலிங். ஏன்னா ஒரு பொண்ணு உள்ளுக்குள்ள அழுகிறதையும் கலங்குறதையும் அந்த வழியில இருந்து வர்றவங்களுக்கும் அந்த வழியில இருக்கிறவங்களுக்கும் கூட அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி சொந்தம் சுருத்துன்னு சொல்லி வாழ்ந்தாங்க பத்தியா, வாழ்றாங்க பத்தியா, பல வழிகளை கடந்து வந்திருப்பாங்க பத்தியா, அவங்களுக்கு மட்டும்தான் நான் வெளியே அழுகாட்டினாலும் என்னதான் நான் சிரிச்சாலும் நீ உள்ள அழுகிறக்கா அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியும். இல்லைன்னா இந்த நாதாரிய மாதிரி நீ 50 புருஷன் பாரு நான் 50 கூத்தியா பாக்குறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தேனாவா பொறுக்கி தெரிகிற சில சென்மங்களுக்கெல்லாம் தெரியாது. கூட எதுவுமே இல்லாம ஒண்டிக்கிட்டே பிறந்த சென்மங்களுக்கெல்லாம் தெரியாது ஒரு பொம்பளையோட வலின்னா என்னன்னு சொல்லி. 3 நாளா நான் பீரியட்ல நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். என் தங்கச்சி கூட சொன்னான், அக்கா வலிக்குதுங்கிற, ஏன்னா நான் இவ்வளவு இத்தனை நாள் கூட எனக்கு அவ்வளவு வரல, இந்த வாட்டி எனக்கு அதிக பீரியடு, நான் ஆன்லைன்ல போட்ட பேடை முடிஞ்சு போய் கடையில வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். ஏன்னா அளவுக்கு அதிகமான ட்ரிங்க்ஸ் டாக்டரை போய் கேட்டேன், இல்லைங்க நீங்க ரொம்ப ஆல்கஹால் எடுக்கிறீங்க, அதையும் தாண்டி ரொம்ப அளவுக்கு அதிகமா டிப்ரெஷன் ஆகுறீங்க, ஏன் இவ்வளவு கோவம்? அன்னைக்கே தெரியும், நான் ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆகுறப்ப 122 ஹார்ட் பீட் அடிக்குது, ப்ரெஷர் எல்லாம் ஏறுதுன்னு சொல்லி டாக்டரோட அக்காவும் நானும் ஃப்ரெண்டு, ஏக்கா உன் ஃப்ரெண்டு இவ்வளவு கோவமாகறாங்க என்னன்னு சொல்லு, பேசு, 4 வார்த்தை ஆறுதல் படுத்து, பாவம் இல்லையாக்கா அப்படின்னா அவளும் என்னைய கூப்பிட்டாக்கா, கூலாரு கூலாரு, சோறாக்கி தரவா, எதுவும் சாப்பிட்றியா வைக்கிறியா அப்படின்னு சொல்லி அவளும் கொஞ்சம் பிஸியா இருக்கனால இப்ப அவகிட்டே என்னால மனசு விட்டு பேச முடியல. அப்படி இருக்கும்போது நேத்து நான் உள்ளுக்குள்ளேயே அழுக அழுக நான் கும்பிடுற எங்க அப்பன் முருகனுக்கும் என் தங்கச்சிகளுக்கு மட்டும்தான் தெரியும் அக்கா உள்ள அழுகிறா. ஆனா ஏதோ ஒரு விஷயத்துக்காக முத மாதிரி இருந்தா வெளிய கண்ணீர் விட்டு அழுதுருவா. ஆனா அழுக கூடாதுன்னு சொல்லி மனசுக்குள்ள அழுகிற அழுக என் தங்கச்சிகளுக்கு மட்டும்தான் தெரியும். என் சகோதரிகள் மட்டும் நேற்று கண்டுபிடிச்சு இந்தா எனக்கு வாட்ஸ்அப்ல அவ்வளவு பேர் அனுப்பியிருக்காங்க, சூர்யா நீங்க எதுவுமே கவலைப்படாதீங்க, கடவுள் இருக்காரு, உங்க நல்ல மனசுக்கு ஒரு ஆண் ஒரு ஆம்பளை பையன், அவர் அண்ணனா தம்பியான்னு கூட தெரியல, அவருக்கு இருக்கிற ஒரு இது கூட என் கூட வாழ்ற ஒரு ஜடங்கட்ட ஜென்மத்துக்கு இல்ல. சரியா? ரெண்டு பெண்களையும் சரிக்கு சமமா பாக்குறேன், ரெண்டு பெண்களையும் நான் ஒரே மாதிரி பாக்குறேன். அதே வார்த்தையை தான் நான் உன்னை சொல்றேன். பாலாவும் பாவம் கெட்டழிஞ்சு சீரழிஞ்சு போய் எல்லாம் இது பண்ணி ரோட்ல நிக்கிறேன் அனாதையா தனி மரமா. நானும் சரிக்கு சமமா ரெண்டு ஆண் மகனையும் பாக்கட்டுமே, அவளை சரிக்கு சமமா பார்க்க விட்டுருக்கில்ல. நீ காதல் பண்ணு, கலட்டி காட்டு, இல்ல ஊர் மேல போன அவளவே விட்டுட்டு இல்ல, விட்டுட்டு என்னைய மட்டும் ஏன் பாலான்னு சொன்னாலும் கடுப்பு வருதுங்கிற. இப்ப ஒண்ணுமே இல்லைங்க, காலைல எனக்கு மைண்டு சரியில்லை. நான் பிள்ளைங்களை முருகன் மேல சத்தியமா நான் தாராபுரம் போறேன். போயிட்டு ஒரு இன்னைக்கு நைட்டு தங்கி இருந்துட்டு நாளைக்கு பார்த்துட்டு நான் வர்றேங்கிறேன். அவங்களுக்கு பரீட்சையை எங்க எடுக்க போற, அப்படியா இப்படியா, வெயிட் பண்ணு, நானே நாளைக்கு கூட்டிட்டு போறேன். போய் பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையும் நான் வாங்கி வாங்கி கொடுத்துட்டு நான் உன்னைய கூட்டிட்டு வர்றேன். அப்புறம் நீ என்ன சொல்லுவ, என்ன கார் இல்லாம இவ போக மாட்டாளா, என்னை வந்து வா வான்னு என்னை கூப்பிட்டா. சத்தியமா சொல்றேன், நான் என் பிள்ளைகளோட போய் அவன் பரீட்சையா இருந்தா நான் சாயங்காலத்தோட பரீட்சை முடியாதா? நாளைக்கு சனி ஞாயிறு ஸ்பெஷல் கிளாஸ், ஹாஸ்டல்லே கூட உட்காந்துருப்பேன் அவங்க கூட. ஏன்னா ஹாஸ்டல்ல நான் வீடியோ எடுத்து போடக்கூடாது, அது தப்பு. அவங்க கூட இருந்துட்டு கூட நைட்டு நான் ரூமுக்கு வந்து தங்குறப்ப கூட திலீப்பா கோகுல கூட்டிட்டு வந்து, இல்லைன்னா திலீப்பா கூட ஹாஸ்டல்ல படுறான்னு கோகுல கூட என் கூட கூட்டிட்டு வந்து தூங்க வச்சுக்குவேன். காலைல யூனிஃபார்மை மாட்டி விட்டு கூட போடா அப்படின்னு சொல்லி கிளாஸ் ரூம்ல விட்டுட்டு கூட வரலாம். தாராபுரத்துக்கு போறேன்னு சொன்னதுக்கு அளக்குறான்டா மீட்டரு கணக்குல, என் மண்டையை அப்படியே கழுவுறானா தெரியுதா, இது ட்ரிகர் பண்றாராம், மைண்டு பிளே பண்றாராம். சரி எங்க அம்மா வீட்டுக்கு போறேன், ஏன் திருப்பூர் தாராபுரம் போய் பாலா வர சொல்லி பார்க்கலான்னு போறியா, புத்தியா பத்தியா எப்படி போகுதுன்னு. சரி நான் உன்னை திரும்பி கேட்கிறேன், அப்புறம் நீ இப்படி சொல்ற இல்ல, இப்பதான் எனக்கு அவனை பார்க்கணும்னு எனக்கு தோணுது. யாரைங்க பார்க்க போறேன், நீங்களே சொல்லுங்க, நான் யாரை பார்க்க போறேன்? அவன் யாரு? பாலா புருஷன். நீ எல்லாமே பண்ணிக்குவ, நீ எல்லாமே பண்ணிக்குவ, நான் அனுசரிச்சு அப்படி இது பண்ணி நான் வாழணுமாங்க. ஆனா என் புருஷன் ரோட்ல சுத்தி ரோட்ல அனாத மாதிரி தெரியறவனை போய் நான் பார்க்கவே கூடாதாங்க, அவன் பேரையே சொல்லக்கூடாதாங்க, என் நிழல் கூட அவன் மேல படக்கூடாதாங்க. இந்த பாண்டி ஐயா மேல ஆணையும் அந்த தூண்டி கருப்பு மேல ஆணையும் எங்க ஊர் பிடாரி மேல சத்தியமாவும் சொல்றாங்க, அங்க போவே கூடாதான். இவன் இல்லாம நான் எங்கேயும் பஸ் ஏறி போக கூடாது. அந்த திருச்செந்தூர் போனது கூட அவன் நம்பல, போனதுக்கு பின்னாடிதான் சரி கோயிலு அப்படின்னு சொல்லிட்டு விட்டான். சரி எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னா எங்க இல்ல போகாத வேண்டாம், எதுக்கு தேவையில்லாம நீ போய்கிட்டு இருக்க, எதா இருந்தாலும் 2 நாள் வெயிட் பண்ணு பார்த்துட்டு போய்க்கலாம். ஏன்னா சுயநலம், எதுக்கு சுயநலம்? எங்க போனா வந்து அங்க போய் அவங்க அம்மா மண்டையா கழுவிடுவாளோ, அங்க போய் இருந்துகிட்டு வரமாட்டாள். ஏன்னா எங்க அம்மா வீடு சௌகரியமே இல்லைனாலும் வீம்புக்குனாவது இருப்பேன். சரியா? நான் இப்ப பாருதே, நான் நிறைய வாட்டி உங்ககிட்ட சொன்னேன், நாங்க வாடகை வீடு இப்ப தெரியுதா நான் எங்க அம்மா வீட்டுல ஏன் வாடகை வீடு பாக்குறேன்னு? சத்தியமானுமே சொல்றாங்க, நான் வாடகை வீடு பார்த்தாச்சு, அந்த வீடு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் அட்வான்ஸ் கொடுத்துட்டு நேரில் பார்க்கணும் சொல்ல முடியாது. எனக்கு இப்பயே மூடு ஒரு மூடு வந்துருச்சுன்னா கூட நான் விறு விறு விறுன்னு இப்ப எங்க அண்ணன் வேற இருக்கான், எனக்கு அதுதான் பெரிய பிரச்சனை. அவன் சரக்கா போட்டானா என்னை அறுத்து தள்ளுவேன், நொய்யு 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 நொய்யு. நான் ஏற்கனவே மன உளைச்சல்ல இருந்து நான் 2 நாளைக்கு இப்ப எங்க அம்மாவா இருந்தா கூட எதையோ ஒண்ணு வாங்கிட்டு வந்து கூட கொடுத்துரும், இல்லைன்னா சமைச்சு கூட கொடுத்துரும். எங்க அம்மா கிட்ட போய் <clears throat> இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா கூட அண்ணன் இருப்பான். அவன் ஒரு பாசத்துல அவன் பேச வருவான் என்கிட்ட. என்ன புள்ள அண்ணனை பேச மாட்டேங்கிற, என்ன புள்ள கண்டுக்கல, சுப்பு சாப்பிடு, சுப்பு தூங்கு, அம்மா இந்த பிள்ளை திட்டாதன்னு ஏன் அவன் அன்பா காட்டினா கூட அது எனக்கு கோவமா தெரியும். இதே எங்க அம்மாவா இருந்தா என் குணம் தெரியும், வேணாம்டா பேசாம விட்றா, அவ அமைதியா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி எங்க அம்மா மட்டும் இருந்தா கூட சொல்லும்னு வச்சுக்கோங்களேன். பேசாம எங்க அம்மா வீட்டுக்கு போய் ஒரு 3 நாளைக்கு இருப்போம், எனக்கு எதுவுமே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கேன். திடீர்னு ஒரு மூடு வந்தா கூட நான் எங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிருவேன். சரியா? ஏன்னா எனக்கு வந்து இப்படியெல்லாம் இருக்க வேண்டிய அவசியமே எனக்கு கிடையாது. உனக்கு எப்படி நீ எவ்வளவு தடை வந்தாலும் தடுப்பு போட்டாலும் நீ செய்வியோ அதே தான் நானும் சொல்றேன், நானும் செய்வேன். ஒரு சில பேர் இந்த ரேவதி அக்கா, இந்த மஞ்சு புள்ள, திருப்பி வந்து ஒரு சில பேர் வேணாக்கா அமைதியா இருக்கா அமைதியா இருக்கான்னு சொல்லி நேத்துல இருந்து அவங்க என்னை எவ்வளவு தூரம் பேசுறாங்க வைக்கிறாங்கிறது தெரியும். கர்மாங்கிறது வேலையை எப்படி காட்டுச்சுன்னு பாத்தீங்களா? நேற்று சாயங்காலம் 9 மணி லைவ்ல நான் அழுதேன், என் மனசுக்குள்ள அழுதேன், கடவுள்கிட்ட சொல்லி அழுதேன். இவன் 6 மணி போட்டதுல அந்த பேசுற வார்த்தைகள் 500க்கு 1000க்கு போனா போனான்னு சொன்னா பாத்தீங்களா? அப்ப நான் முருகனை பார்த்து ஒரு கேள்வி கேட்டேன். ஒரே ஒரு கேள்விதான் நான் கேட்டேன். இப்படி பேசிக்கிட்டே இருக்கானே, இவங்கிட்ட இருக்கும் போது நான் தப்பு செஞ்சிருந்தேன்னா நீ எனக்கு என்ன வேணாலும் தண்டனை கொடு, ஆனா அப்படி சொல்லி சொல்லிட்டு வந்து என் கையில சோறு திங்கிறானே, எனக்கு ஆக்கி இப்ப கூட கறி எடுத்து தந்துட்டு தரேன், அரிசி வாங்கி தந்துட்டு போறேன், நான் போயிட்டு நான் உடனே வந்துருவேன், நீ சோறாக்கி வைக்கி, நான் சாப்பிட வந்துருவேன் சாப்பிட வந்துருவேன். சமைக்க முடியாது, எனக்கு சமைக்கிற மூடு இல்ல, சமைக்கிற மனசு இல்ல. நானும் பொம்பளை புள்ள தானேங்க, எனக்கும் வலி இருக்கும்ல, வேதனை இருக்கும்ல. இவன் மட்டும் காசு ஏங்க, இவன் காசு கொடுக்கறதுக்காக இவன் பண்றதுக்கெல்லாம் சரி சரி நான் போகணுமாங்க. ஆனா நான் மட்டும் வீட்டை விட்டு வெளியே போயிடக்கூடாதான். இவனுக்கு பசிக்குதுன்னா சோறாக்கி தரணுமா, இவன் படுக்க கூப்பிட்டா படுக்கணுமா, இவன் சரக்கடிக்க கூப்பிட்டா நான் சரக்கடிக்கணுமா, என் வலி வேதனை கஷ்டம் எல்லாத்தையும் தூக்கி ஓரமா வச்சிடணுமாங்க. அப்ப இவனுக்கு நான் யாரா இருக்கணும்? ஒரு விபச்சாரியா தான் வாழணும். அப்பேற்பட்டவங்க மட்டும்தான் இவன் கூட வாழ முடியும். ஒரு குடும்பத்துல இருக்கவங்க, சரி அவ மனசு கஷ்டமா இருக்காளே, சரி அவளை எப்படி சமாதானப்படுத்துவோம், சரி எப்பா என்னப்பா விடுப்பா, இதெல்லாம் ஒரு இதுவாப்பா அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி ஒரு அன்புல ஒரு எதையோ ஒண்ணு, நீ பல லட்சம் வாங்கி கொடுக்க வேண்டாடே. இவன் நினைச்சுக்கிட்டு இருக்கான் ஏதோ அந்த நகையெல்லாம் வாங்கி கொடுத்து 1க்கு 2 வண்டி வாங்கி கொடுத்து அப்படியே வீட்டுல அப்படியே இவ்வளவு பெரிய பங்களா ஏசி கட்டில. நான் ஒன்னே ஒண்ணு பச்சையா சொல்லுவாங்க, என்னை தப்பாலாம் எடுத்துக்காதீங்க. அப்ப 2 பிள்ளைகளோட இருந்த பத்தியில ஒரு காலத்துல பழைய செஞ்சியும் அடுத்த வீட்டுல அழுக வருது, ஆனா வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன். பக்கத்து வீட்டுல சோறு வாங்கி தின்னுட்டு என் பிள்ளை சின்ன சின்ன பிள்ளைகளோட வாழ்ந்த பாத்தீங்களா ஒரு வாழ்க்கை, எதுவுமே இல்லாம கட்டாந்தரையில பாய விரிச்சு படுக்கிறப்ப இருந்த பாத்தீங்களா ஒரு சந்தோஷம். இன்னைக்கு அது லட்ச லட்சமா இந்த கையில என்ன அந்த காசு இல்ல, சரியா? இன்னைக்கு நான் உழைச்சு சம்பாதிக்கிற காசு தப்பான காசு இல்ல, உழைச்சு சம்பாதிச்சு இந்த கையில டெய்லி எவ்வளவு ரூபா கொடுக்குறேன், எவ்வளவு ரூபா வாங்குறேன், எத்தனை லட்சம், நான் கடைக்கு போகும்போது பேங்குக்கு போகும்போது இன்னும் என்னென்னங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா எதுவுமே நான் கண்டுக்கல. ஆனா அன்னைக்கு ஒரு ரூபா கூட இல்லாம நான் இருந்த நிம்மதி இன்னைக்கு லட்ச லட்சமா இருக்கிறப்ப, அன்னைக்கு எவனுமே இல்லாம வந்தான் போனான் அப்படி இருந்த ஒரு வாழ்க்கையில இன்னைக்கு ஒருத்த மட்டும் நிரந்தரமா இருக்கும் போது எனக்கு அந்த அந்த வாழ்க்கையோட நிம்மதி இப்ப இல்லைங்க. நீங்க நினைக்கலாம் எல்லாமே இருக்குது அவளுக்கு என்ன அப்படின்னு.
சரியா? எதுவுமே இல்ல. எதுக்கு இந்த வாழ்க்கை? அன்னைக்கு நான் முருகன்ட்ட கேட்டேன், எனக்கு இந்த வாழ்க்கையை கொடுன்னு. இன்னைக்கு நான் முருகன் கிட்ட கேட்கிறேன், இந்த வாழ்க்கையே எனக்கு வேணாம் முருகா, என்னை வந்து ஒருவேளை சோறா இருந்தாலும் என் பிள்ளைகளோட வாழ விடு, என்னை தனிமையில வாழ விடு, என்னை நிம்மதியா இருக்க விடு அப்படின்னு மட்டும்தான் நேற்று முருகன்ட்ட கேட்டேன். நேற்று இவன் பேசின பேச்சுக்கு அவரை பார்த்து நான் சொட்டு கண்ணீர் தான் விட்டேன். நீ இருக்கியா? நான் உன்னை கையெடுத்து கும்பிட்றதை நீ ஏத்துக்கிட்டியா? நான் உண்மையா தானே வாழ்றேன். ஒருத்தனுக்கு ஒருத்தன் உண்மையா வாழ்றேனா இல்லையா? அதை நீ இருந்து நான் உண்மையாதான் வாழ்றேன்னா நான் பட்ட வலி கஷ்டம் வேதனை எல்லாமே உனக்கு தெரியும், தெரியாமலாம் இல்லை. ஆனா எந்த சூழ்நிலையும் நான் கண்ணீர் விடக்கூடாது. உங்கள்கிட்ட கூட விட்டுருவாங்க, ஏன்னா நீங்க வந்து என் தங்கச்சிய, சரியா? அதனால நான் விட்டுருவேன். ஆனா கூடவே இருந்து ஒருத்தன் குத்துறான் பாருங்க, இதுக்கு நான் எவன்கிட்டயா போயிட்டு வந்து கூட எவன்கிட்ட வாழ்ந்துடலாமேங்க. நான் ஏங்க உண்மையா வாழணும்? எவன்கிட்டயா போயிடலாம்ல, இல்ல எவன்கிட்டயாவது போன் பேசலாம்ல, எவன்கிட்டயாவது காமத்துக்காக கழட்டி காட்டலாம்ல? சொல்லுங்க பாப்போம். சந்தோஷம், துக்கம், வேதனை எல்லாத்தையும் நான் வச்சுக்கிட்டு இவன் பண்றதுக்கெல்லாம் பணம், இவன் பணம் கொடுத்தா நீ என்ன வேணாலும் பண்ணிட்டு வந்தாலும் நான் சரிங்கணும், சரியா? அப்படி அப்படி இருக்கிறவ எப்படி வாழணும் தெரியுமா? விபச்சாரி தாண்டா அப்படி வாழுவா. நீ வச்சிருக்கீல ஒரு விபச்சாரி, அவ வாழுவா. ஏன் தெரியுமா? புருஷன் சந்தோஷமா இருக்கட்டும்ங்கிறதுக்காக இல்ல, அவ கள்ளக்காதல் பண்றதுக்கு நீ இடையுருவா வந்துடக்கூடாதுங்கிறதுக்கு. நானும் அதே மாதிரி ஒருத்தனை கள்ளக்காதல் பண்ணேன்னு வச்சுக்கவேன், உன்னைய வந்து எனக்கு தெரியாது, நீ எவகிட்ட வேணாலும் போயிட்டு வா, நீ எங்க வேணாலும் போயிட்டு வா, நான் அனுப்பிடுவேன். உன்கிட்ட சண்டை போடுறதும் உன்கிட்ட பிரச்சனை பண்றது என்னங்கிறது இந்த பாக்குற இந்த பிள்ளைங்களுக்கு தெரியும். ஒரு ஆம்பளை பையன் அவனுக்கு தெரியுது அந்த இது. ஆனா இந்த கூட இருக்க ஜடத்துக்கு தெரியல. இதெல்லாம் தெரியாத ஜடங்க, இது ஜடன்னு சொல்லாதீங்க. இவ பக்கா கிரிமினல், பக்கா 420, பக்கா ஒரு பச்சோந்தி, நேரத்துக்கு நேரம் பச்சோந்தி. இங்க காரியம் ஆகணும்னா என்னென்ன பண்ணணும், அங்க காரியம் ஆகணும்னா என்னென்ன பண்ணங்கிறது நல்லா பண்ணுவான், சரிங்களா? அதனால என்ன சொல்றேன்னா, நான் விட்ட கண்ணீருக்கு அந்த முருகனே பதிலடி கொடுத்தாதான் இவ சேனல் புடிங்கிட்டு போனான். நேத்து உட்காந்து அந்த பிள்ளை பேர் தெரியல, அந்த மாதிரி திலீபா கோகுல பேசுறாங்கன்னு அப்படிலாம் பேச மாட்டா, அப்படிலாம் பேச மாட்டா. அவுத்து போட்டா அம்மானை போட்டாவே நீ வந்து ஏ ஒன்னு நுப்பான்னு சொன்னவன் நேத்தானே சொன்னேன், நீ யோக்கியமானவர் தான் வாடா தூண்டில் கருப்பு கோயிலுக்கு போவோம் சூடத்தை ஏத்துவோம்னு சொன்னானா எல்லா சாமியும் கேட்டுச்சா புடுங்குச்சா? ஏன்னா ஒருத்தி உண்மையா வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது, ஒருத்தி வந்து சுத்தமா வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது அவளை போனவ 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 போனவன்னு பேசும்போது அந்த கடவுள் என்ன தண்டனை கொடுப்பான், என்ன பண்ணுவான், ஏது பண்ணுவாங்கிறது அந்த முருகனுக்கு தெரியும். ஏன்னா நான் முருகனுக்கு உண்மையா வாழ்ந்துகிட்டு இருக்கேன், கடவுளுக்கு உண்மையா வாழ்ந்துட்டு இருக்கேன். என் மனசெல்லாம் நோகடிக்கணும், என் மனசெல்லாம் வேதனைப்படுத்தணும், கஷ்டப்படுத்தணும், என் கண்ணுல கண்ணீரெல்லாம் வர வச்சிடாதீங்க, வம்சமே நீசம் அடைஞ்சு போயிரும். புரியுதா? நான்லாம் போனது வந்து சுகத்துக்காகவோ அரிப்புக்காகவோ இல்ல, வறுமைக்கு, புள்ளைய வளர்க்கக்கூடிய வறுமை, சரியா? இன்னைக்கு இந்த வாழ்க்கை கிடைச்சிச்சேன்னு சொல்லி வெளியே ஒரு மக்க மனுஷன்ட்ட கூட நான் பேச போறதில்ல, ஒரு போன் கூட நான் பேச போறதில்ல. அப்படி இருந்துகிட்டு இருக்க என்னைய பார்த்து நீ போன, நீ இது மட்டும் இல்ல, நிறைய நீ என்ன அனுபவிக்க போற. நீ எந்த அளவுக்கு நீ என்னைய பேசுறியோ, நீ என்ன வாழ்க்கையை கொடுத்தேன் கொடுத்தேன்ட்டு வாழ்க்கையை கொடுத்துட்டு இவ்வளவு கேவலமா கேவலம் கட்டத்தனமா நீ பேசுறியே, ஒரு இலை பூரா விருந்து வச்சுட்டு நரகத்தை வைக்கிறியே, அந்த மாதிரிதான் நீ கொடுத்த வாழ்க்கை. வாழ்க்கையை கொடுத்துட்டு இப்ப போனவ போனவன்னு சொல்றியே, அதனாலதான்டா கடவுள் உனக்கு வந்து கர்மாவை செய்து உன் வீட்டுக்குள்ளேயே நீ என்னைய போனவ போனவங்கிறனாலதான் அவன் ஒருத்தங்கிட்ட போய்கிட்டு இருக்கான், ஒருத்தன் டெய்லி கழட்டி காமிச்சுக்கிட்டு இருக்கா. போச்சா?
மொத்தமா நக்கிக்கிட்டு போச்சா, புடுங்கிக்கிட்டு போச்சா, கடவுள் வச்சானா? இதுக்குதான் சொல்றது. பல வாட்டி நான் சொல்லியிருக்கேன், நான்லாம் மனசால ஒண்ணு நினைச்சு உருகி நினைச்சு கடவுளே நீ இருக்கியா இல்லையான்னு முருகனை ஒரு கேள்வி நான் கேட்டேன்னு வச்சுக்க, நான் இருக்கேன் நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அவர் காட்டக்கூடிய வேலை ரொம்ப பயங்கரமா இருக்கும். புரியுதா? அதனால என்ன சொல்றேன்னா, எனக்கு மைண்டு சரியில்லையா, அதனால என்னால 2 வீடியோ போட முடியல. இது கூட நான் வந்து என்னோட சுயநலத்துக்காக தான், ரெண்டாவது உங்களுக்காகவும் தான். அக்கா என்ன பண்ணுது, ஏது பண்ணுது, என்ன ஏதுன்னு என் மனநிலையை புரிஞ்சுக்கிட்டேன். என் தங்கச்சிங்க இருக்கும் பாத்தியா, 100 பேர் எனக்கு நல்லது நினைக்கிறேன்னு இல்லடி பிள்ளைகளா, 2 பேர் ஒரு புள்ள என்னக்கா விடுக்கா நாங்க இருக்காக்கா, அந்த அன்பு போதும். உண்மையாலுமே நீங்க போய் கடவுள்கிட்ட எங்க அக்கா அப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி உண்மையா வேண்டுறீங்க பாத்தீங்களா, அந்த அன்பு போதும். நேத்து கூட விஜயலட்சுமி அம்மா எனக்கு கமாண்ட் அனுப்புச்சு. அது என்ன ஏதுன்னா நான் யாருக்கிட்ட இல்ல, கவலைப்படாதீங்க சூர்யா, நீங்க கடவுளை நம்புங்க, நீங்க உண்மையா இருக்கீங்கிறது தெரியும், ஆண்டவனை மட்டும் நம்புங்கன்னு சொல்லி எனக்கு விஜயலட்சுமி விஜயமா கமாண்ட் போட்டிருக்கு. சரியா? அப்படி இருக்கும்போது நான் என்ன சொல்றேன்னா, என் வழி என்னோடயே தான். ஆனா ஒருத்தி உண்மையா இருக்கானா அவ மனச நோகடிச்சு கஷ்டப்பட்டு அவளை கண்ணீரும் கம்பளையுமா, ஏன்னா ஆம்பளைய பொறுக்கிக்கிட்டு தெரிகிறவ அந்த பொறுக்கி வந்து சாபம் விட்டாலோ இல்ல, நேத்து கூட ஒருத்தன் கேட்டா, ஆமா பத்தினி சாபம் பழிச்சிட போகுது. பத்தினி சாபம் பழிக்காதடா, ஆனா நான் பத்தினியா ஒருத்தனுக்கு உண்மையா வாழ்றேன்னா அந்த ஆண்டவனுக்கு தெரியும்டா. சரியாடா? நேத்து தான் நான் கேட்டீங்க, இன்னைக்கு போச்சா, கடவுளுக்கு தூக்குனானா? இதுதான்டா கருமா, இதுதான் கருமா. நேத்து அவ என்னென்ன பேசுனாங்கிறத புள்ளைய பூரா லைவ் பிடிச்சு நானும் பார்க்கல. ஆனா ஆண்டவன் இருக்கானா, என் பிள்ளைகளை பத்தி பேசும்போது என்னை எவ்வளவு தூரம் பேசும்போது கடவுள் காமிச்சானா கர்மா வினாய? இன்னைக்கெல்லாம் துரத்தி விட்டேன். 8 மணிக்கு இடையில அந்த வீட்டை வாசலை நீ மிதிக்க கூடாது. சோறாக்குன்னு எவ்வளவோ கெஞ்சுறான், எவ்வளவு நேரம் கெஞ்சிட்டு தான் இருந்தேன். முடியாது, முடியவே முடியாது. நான் சோறாக்கி போட்டா அதை தின்னு புட்டு நீ என்னையவே தேனா பட்டம் கட்டுவிய, என்னையவே போறவன் சொல்றியா? வேணவே வேணாம், இந்த என் தோழிக்கிட்ட வாங்கிக்கிறேன், இல்லைன்னா பிள்ளைகிட்ட சொல்லி ஆர்டர் போட்டு கூட தின்னுக்கிறேன். இன்னைக்கு முழுக்க இந்த வீட்டு வாசப்படியே நீ மிதிக்கவே கூடாதுட்டேன். ஓடு. சமைக்க முடியாதுன்னா சமைக்க முடியாது. இன்னும் 10 நாள் ஆனாலும் நான் சமைக்க மாட்டேன். நீ அங்கேயே இருந்துக்க, அப்படியே இருந்துக்க. என் மனசு என்னைக்கு எனக்கா ரிலீஃப் ஆகுதோ, என்னைக்கு என் மனசா எனக்கு வந்து நிம்மதி ஆகுதோ அது வரைக்கும் நான் எங்க அம்மா வீட்டுக்கு போகலாம், தாராபுரம் போகலாம், கணக்கம்பட்டிக்கு போகலாம், பழனிக்கு போகலாம், எங்க திருச்செந்தூர் போகலாம். இப்ப இந்த மாதிரி இருக்கிறங்கிறனால நான் போகல, இல்லைன்னா கண்டிப்பா போவேன். என் மனசை பொறுத்து தான். அதனால பிள்ளைகளா எங்க போனாலும் இனிமே வீடியோ போடுறத நான் விட மாட்டேன். கண்டிப்பா நான் வீடியோ போடுவேன். எனக்கு அடுத்து இங்க அங்க அங்கெல்லாம் போறதுக்கு பேசாம எங்க அப்பா முருகனை பார்க்க போயிருவோமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சொல்ல முடியாது, நான் கிளம்புனாலும் கிளம்பிடுவேன், கோச்சுக்கிறாதீங்க. இந்த வீடியோ கூட உங்களுக்காக தான். இதை வந்து உடனே நாடகம் அப்படி இப்படிம்பீங்க. சரி, நீங்க என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் தான் சொல்றேன். நான் கண்ணீர் விட்டா, நான் மனசுக்குள்ள அழுதனா அந்த கடவுள் எனக்கு துணை நிக்கிறாங்கிறத இந்த இருக்கா அவர் ஒரு எச்ச பொறுக்கி நேத்து பேசினாளா, இவன் என்னென்ன பேச்சு பேசினான், போனவன் போனவன் பேசினானா, இன்னைக்கு யாரு போனவ யாரு என்ன அப்படிங்கிறத அந்த ஆண்டவன் காமிச்சிட்டானா சொல்லுங்க பாப்போம். இதுக்குதான் சொல்றது. சரியா? என் வாயிலெல்லாம் விழுகாதீங்க.
மொத்தமாவே அழிஞ்சு நாசமா போயிரும். சரியா? நான் ஈ எறும்பு கூட துரோகம் நினைக்காதவன். எதிரியா இருந்தா கூட போய் தொலைன்னு சொல்லி விட்டுட்டு போறவன். என் மனசுல உள்ள அவ்வளவு இருக்குப்பா, என்ன பேசுறதுன்னு கூட தெரியல. சி, இந்த வாழ்க்கை வாழ்றதுக்கு அதே இந்த வாழ்க்கை எவ்வளவு பெட்டர்ரா, பெட்டரடி பிள்ளைகளா, விடுங்க.